பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி 5இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். இரு வெட்டுத்துண்டுகளின் கூடுதல் மற்றும் அவற்றின் பெருக்கல் பலன் முறையே 1, -6 எனில் நேர்கோடுகளின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வெட்டுத்துண்டுகள் அப்படிங்கிறத ஏ மற்றும் பின்னு எடுக்கலாம். எக்ஸ் வெட்டுத்துண்டு ஈக்குவல் டு ஏ மற்றும் ஒய் வெட்டுத்துண்டு ஈக்குவல் டு பி என்க. வெட்டுத்துண்டுகள் கொடுக்கப்படின் ஒரு நேர்கோட்டின் சமன்பாடானது x by a plus y by b equal to 1. கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையானது வெட்டுத்துண்டுகளின் கூடுதல் ஈக்குவல் டு 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. வெட்டுத்துண்டுகளின் கூடுதலானது a plus b equal to 1. இது சமன்பாடு 1. அடுத்து வெட்டுத்துண்டுகளின் பெருக்கல் பலன். வெட்டுத்துண்டுகளின் பெருக்கல் பலன் -6 என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு வெட்டுத்துண்டுகளையும் பெருக்கிறோம். ஏ பெருக்கல் பி, ஏபி ஈக்குவல் டு -6. இதை இரண்டாவது சமன்பாடுன்னு எடுத்துக்கலாம். பி ஈக்குவல் டு இதிலிருந்து -6 இடது பக்கம் இருக்கக்கூடிய ஏ வலது பக்கம் வரப்ப வகுத்தல்ல கொண்டு வந்துடலாம், -6 பை ஏ. இதில் சமன்பாடு ஏவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். பியின் மதிப்பை முதல் சமன்பாட்டில் கொடுத்துடலாம். பி ஈக்குவல் டு -6 பை ஏ என ஒன்றில் பிரதியிட ஏ பிளஸ் பிக்கு -6 பை ஏ ஈக்குவல் டு 1. சுருக்கலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் -6 by A equal to 1. Cross multiple பண்ணிட்டோம்னா a into a a square -6 by a common ஆகிடும், ஈக்குவல் டு 1. ஏ ஸ்கொயர் -6 இடது பக்கம் இருக்கக்கூடிய ஏ வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். 1 பெருக்கல் a a a square plus a இடது பக்கம் வரப்ப மைனஸ் ஏ -6 ஈக்குவல் டு 0. ஒரு இருபடி சமன்பாடாக அமையுது. இந்த இருபடி சமன்பாட்டை சுருக்கலாம், அதாவது காரணிப்படுத்தலாம். ஏ ஸ்கொயரின் கெழுவையும் மாறிலியையும் பெருக்கிறப்ப 1 பெருக்கல் -6 -6, பெருக்கிறப்ப -6, கூட்டுறப்ப -1 வரணும். எந்த இரண்டு எண்கள்? 2 -3. ப்ளஸ் 2 -3 கொடுக்குறப்ப பெருக்கிறப்ப -6, கூட்டுறப்ப -1ன்னு கிடச்சிரும். ஸோ காரணிப்படுத்திருக்கக்கூடிய எண்கள் எழுதுகிறோம். ஏ ப்ளஸ் 2 பெருக்கல் ஏ மைனஸ் 3 equal to 0. A plus 2 equal to 0, a minus 3 equal to 0. Plus 2 வலது பக்கம் வரப்ப -2ன்னு ஆகும். -3 வலது பக்கம் வரப்ப ப்ளஸ் 3ன்னு ஆகும். அப்போ ஏவின் மதிப்பு -2 ஒரு மதிப்பு, ஏ ஈக்குவல் டு 3ன்னு ஒரு மதிப்பு கிடச்சிருக்குது. ஏ மதிப்பு இரண்டுகளாக இருக்கிறப்ப பியின் மதிப்பு நமக்கு இரண்டு மதிப்புகள் கிடைக்கும். ஏ ஈக்குவல் டு -2 என B equal to minus ஆறு பை ஏயில் பிரதியிடலாம். இப்போ பி ஈக்குவல் டு மைனஸ் ஆறு பை ஏக்கு மைனஸ் இரண்டு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஓர் ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. பி ஈக்குவல் டு மதிப்பு 3. ஏ ஈக்குவல் டு 3 என பி ஈக்குவல் டு மைனஸ் ஆறு பை ஏவில் பிரதியிட பி ஈக்குவல் டு மைனஸ் ஆறு பை ஏயின் மதிப்பானது 3, ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. பி ஈக்குவல் டு மதிப்பு மைனஸ் இரண்டு. வெட்டுத்துண்டுகளின் சமன்பாடுகள் என்னான்னு கணக்கிடணும். நேர்கோடுகளின் சமன்பாடுகள் கேட்டிருக்கிறாங்க. இரண்டு நேர்கோடுகள் கிடைக்கும். சமன்பாட்டோட பொது வடிவம் ஏற்கனவே எழுதிட்டோம். இதில் முதல் மதிப்பு ஏக்கு மைனஸ் இரண்டு எனும் பொழுது பியோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்குது? 3. இந்த மதிப்புகளை கொடுத்து சமன்பாடு கணக்கிடலாம். எக்ஸ் பை ஏ, ஏக்கு மைனஸ் ரெண்டு plus Y by B மூணு ஈக்குவல் டு ஒன்று. மைனஸ் நியூமரேட்டர் கொண்டு போயிடலாம். மைனஸ் எக்ஸ் பை இரண்டு ப்ளஸ் ஒய் பை மூணு ஈக்குவல் டு ஒன்று. பை ஆறுங்கிறது எல்சிஎம்மாக இருக்கும். கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று. மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய், ஆறு வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல மாறிடும், ஈக்குவல் டு ஆறு. மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ஆறு இடது பக்கம் வரப்போ மைனஸ் ஆறு. எக்ஸ் மதிப்பு ப்ளஸில் இருக்கணும். மைனஸால் மொத்தமும் பெருக்கிக்கிட்டோம்னா மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு ஒய்னு ஆகும். மைனஸ் ஆறுங்கிறது ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இது ஒரு சமன்பாடு. அடுத்து மற்றொரு மதிப்பு ஏ மற்றும் பிக்கு ஏ ஈக்குவல் டு மூன்று கமா பி ஈக்குவல் டு மைனஸ் இரண்டுன்னு வெட்டுத்துண்டுகளுக்கான சமன்பாட்டில் பிரதியிடுறோம். எக்ஸ் பை ஏ மூணு ப்ளஸ் ஒய் பை பியோட மதிப்பு மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு ஒன்று. எக்ஸ் பை மூணு ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஒய் பை இரண்டு ஈக்குவல் டு ஒன்று. கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ரெண்டு எக்ஸு மைனஸ் மூணு ஒய் அப்படிங்கிறப்ப காமன் டினாமினேட்டர் என்ன மதிப்பு? மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு ஈக்குவல் டு ஒன்று. ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு ஆறு. இடது பக்க மதிப்பு ஆறை கொண்டு வரப்ப ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இது மற்றொரு சமன்பாடு. தேர்ஃபோர் தேவையான நேர்கோடுகளின் சமன்பாடுகள் முறையே. முதல் சமன்பாடு என்ன எழுதியிருக்கிறோம், கணக்கிட்டிருக்கிறோம். மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ மற்றும் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ ஆகும். Thank you.